பிலிப்பீன்ஸ் கழுகுகள் ஒரு காலத்துல தீவுகளின் பெரிய பகுதிகளில் பரவி இருந்தது. ஆனா இன்று லூசான், சமர், லேட்டே மற்றும் மிண்டனாவ் போன்ற 4 பகுதிகளில் மட்டுமே வாழுது. இதுல கிட்டத்தட்ட 80% பறவைகள் மிண்டனாவுல தான் வாழுது. இந்த பிலிப்பீன்ஸ் மலைக்காடுகள் பூமியில மிகவும் பல்லுயிர் பன்முகத்தன்மை கொண்ட இடங்கள்ல ஒண்ணுங்க. ஆனா இது மிகவும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிற இடத்துலையும் ஒன்னா இருக்கு. இந்த வகை கழுகுகள் பரந்த வனப்பகுதிகளை சார்ந்தே இருக்குங்க. ஒரு ஜோடி பறவைக்கு கிட்டத்தட்ட 25 முதல் 50 சதுர கிலோமீட்டர் வரை வனப்பகுதி தேவைப்படுது. ராப்டர்கள் இனத்திலேயே இது மட்டும்தான் உலகின் மிகவும் இடம் தேவைப்படுற ஒன்றா இருக்கு. இவற்றோட பார்வையில பார்த்தாதான் பரந்த காடுகள் கூட இவற்றுக்கு சின்னதா தோன்றுதுன்னும் இவற்றுக்கு ஏன் அதிகமான இடம் தேவைப்படுதுன்னும் புரியும். இவை விரிவா வேட்டையாடுறதால பரந்த பெரிய நிலப்பரப்பு தேவைப்படுது. சரி, இந்த பறவை எப்படி சத்தம் எழுப்புதுன்னு பார்ப்போம். சில நொடிகள் பிலிப்பைன்ஸுடைய மலைக்காடுகளுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்ததா? முன்பு நம்பப்பட்டது போல Philippines Eagle பிரதானமாக குரங்குகளை மட்டும் உண்ணுறது இல்லைங்க. இது ஆச்சரியம் ஊட்டுற மாதிரி பல வகையான விலங்குகளை வேட்டையாடி உண்ணுது. பறக்கும் லெமூர்கள், கிவெட்டுகள், பெரிய பாம்புகள், இருவாட்சி பறவைகள், உடும்பு, எலிகள், வவ்வால்கள், ஏன் சில சமயங்கள்ல இளம் பன்றிகள் மற்றும் மான்களை கூட வேட்டையாடுது. இந்த வகை கழுகுகள் மணிக்கணக்கில் அமைதியாக காத்திருக்கும். சுற்றி இருக்கிற இலைகளோட இலையா உருமறைஞ்சு இரை எதிர்பாராத நேரத்துல மரங்கள் வழியா ரெக்கையை அடிச்சு மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்துல பறந்து கொடிய துல்லியத்தோட இரையை தாக்குது. ஆராய்ச்சியாளர்கள் அதன் தாக்குதல் திறன் மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. இரைக்கு எதிர்வினையாற்ற ஒரு வினாடி கூட நேரம் இருக்காதுன்னு சொல்றாங்க. இந்த பறவை அப்படி ஒரு சிறந்த வேட்டைக்காரன். Philippines ஈகிளுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை மெதுவான இனப்பெருக்கம்தான். ஒரு ஜோடி ஒவ்வொரு 2 ஆண்டுக்கு மட்டுமே ஒரே ஒரு முட்டையை இடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.